இப்போ தமிழ்நாட்டிலேயே எப்போ தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சித்திரை 1ன்னு எனக்கு ஞாபகங்க. திடீர்னு கவர்மெண்ட்டு மாறுச்சு, தை 1ன்னா. நாங்கள் வழக்கம் போல் சரிங்கோன்னோம். அப்புறம் மறுபடியும் கவர்மெண்ட் மாறுச்சு, சித்திரை 1ன்னோம், சரிங்கோன்னோம். இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு எவனாவது வந்து மாலை அமாவாசை அன்னைக்கு தான் தமிழ் புத்தாண்டுன்னுவான். நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? சரிங்கன்னுவோம். அது ஜனவரி அது தை 1ஓ சித்திரை 1ஓ போகிற போக்க பார்த்தா டிசம்பர் 12ஓ என்னைக்கோ ஒரு நாள். என்னைக்கு எங்களுக்கு என்ன, நமக்கு என்ன தேவை? ஒரு நாள் லீவு, அன்னைக்கு சாயங்காலம் டிவியில் புது படம் முடிஞ்சு போச்சு நம்ம தமிழ் புத்தாண்டு. உண்மையிலேயே தமிழ் புத்தாண்டை இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுகிற இந்த அவையை மீண்டும் வணங்குகிறேன். அளவு தமிழ் புத்தாண்டை சீரும் சிறப்புமாக கொண்டாடுகிறீர்கள், ஒரு பட்டிமன்றம் நடத்துகிறீர்கள், பர்வீன் சுல்தானாவையும் கூப்பிடுகிறீர்கள். இதுதான் உண்மையான தமிழ் புத்தாண்டு.